சகோதரர்களே பணம் படைத்து விட்டால் மாத்திரம் அங்கே ஹஜ்ஜை நாம் செய்துவிட முடியாது அல்லாஹுடைய இருக்க வேண்டும் அல்லாஹுடத்திலே நாம் அதற்கான சந்தர்ப்பத்தை கேட்க வேண்டும் இன்னும் சிலர் நாம் அந்த ஹஜ்ஜுக்கு கடமையானவர்களாக இருக்கிறோம் ஆனால் நாம் நமக்கு சில சமாதான வார்த்தைகளை சொல்லி சொல்லி கொண்டிருக்கின்றோம் நம்முடைய பகுதிகளிலே ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற சொத்தை அவருடைய அந்த அவருடைய சொத்துகள் வெளியில தெரிகிறதில்லை ஊர்ல அவரு ஒரு சாதாரண மொட்டை தான் ஓடிக்கொண்டிருப்பாரு ஆனா கொழும்புல ரெண்டு வீடு அங்க நாற்பது ஏக்கர் காணி இங்க நாற்பது ஏக்கர் காணி இவர் இவருடைய மனதுக்கு சமாதானம் சொல்லி கொண்டிருக்கிறார் எனக்கு இன்னும் ஹஜ் கடமை இல்லை இவருடைய மனது அந்த வீட்டை விற்றுவிட்டு நான் ஹஜ்ஜுடைய கடமையை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்று இன்னும் ஆசை வைக்கவில்லை இன்னும் விரும்பவில்லை ஏன் அவர் யோசிக்கிறார் இதனை விற்று நான் கட்டாயம் ஹஜ் செய்யத்தானா வேண்டும் அப்படி கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றத்தானா வேண்டும் என்று இவரே கேள்வி கேட்டு அவரை பதில் சொல்லிக் கொள்கிறார் அன்புக்குரியவர்களே பயப்பட தேவையில்லை என்னுடைய கொழும்பு வீடு விற்கப்பட்டு என்னுடைய ஹஜ்ஜு நிறைவேற்றப்படுகிறதென்றால் செல்லாக அலைவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் என் ஃபியா அநில் ஹஜ் ராவும் உங்களுடைய வறுமையை போக்கி உங்களை சீமான்களாக செல்வ செழிப்புடையவர்களாக மனம் படைத்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ வைக்கும் என்பது நபியுடைய வாக்குறுதி ஆனால் அவருடைய மனம் இன்னும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை எப்படி பாவத்தில் இருந்து தூய்மைப்படுத்தப்படுகிறாரோ தபரானியுடைய ரிவாயத்திலே வருகிறது துயோன் என்ற வார்த்தை அல்லாஹ் ஹஜ்ஜின் மூலமாக இந்த மனிதனை பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துவதை போல கடன்களிலிருந்தும் தூய்மைப்படுத்துகிறான் அதே போன்று அவரை விட்டும் வறுமையையும் நீக்கி விடுகிறான் சகோதரர்களே அன்புக்குரியவர்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே எம்முடைய ஆக்கல் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்தோம் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு மனிதனாக இபாதத்துகளுடைய அடிப்படையாக இருக்கின்ற அந்த வாழ்க்கையில் பழக்கின்ற ஒரு அமலாகத்தான் அமல் முழுவதுமாக இருக்கிறது எனவே அன்புக்குரியவர்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே நாம் எம்முடைய ஹசானாவை பார்க்காமல் அல்லாஹுடைய ஹசானாவை பார்த்து அவனிடத்திலே நாம் உறுதியான நீயத்தை நம்முடைய உள் ஆள் மனதிலிருந்து வெளிப்படுத்தி அல்லாஹிடத்தில் ஆ செய்கின்ற பொழுது அந்த பெரும் பாக்கியத்தை நிச்சயம் அல்லாஹ் நமக்கு தருவான்